எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
தொண்ணூறு நாட்களின் பின்னர் இலங்கைக்கு மீண்டும் காத்திருக்கும் ஆபத்து. இலங்கையில் கடல்சார் பேரழிவுகள் மற்றும் அவசர நிலை குறித்து விடுவிக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. அனுராவை பதற வைத்த அமெரிக்கா எஃப்பிஐ உளவு பிரிவின் அதிரடி நடவடிக்கை. மீறினால் பாயப்போகும் சட்டம். மதுபான சாலைகள் தொடர்பில் வெளியான எச்சரிக்கை. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய எடுக்கப்பட முக்கிய தீர்மானம். அமெரிக்காவில் இந்துக்கள் சார்பில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்ட அதிரடி சட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ள தொண்ணூறு நாள் வரி இடைநிறுத்தம் முடிவடைந்த பின்னர் அமெரிக்காவுக்கான இலங்கை ஆடை ஏற்றுமதிகள் குறித்த வரிகளினால் பாதிக்கப்படும் என்று அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உள்ளூர் சந்தையில் இலங்கையில் தயாரிக்கப்பட்ட ஆடைகளுக்கு இன்னும் குறிப்பிடத்தக்க தேவை இருப்பதை பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். புத்தாண்டு பருவத்தின் போது உள்ளூர் சந்தையில் இலங்கையில் தயாரிக்கப்பட்ட ஆடைகளுக்கு இன்னும் குறிப்பிடத்தக்க தேவை உள்ளதையும் அவதானிக்க முடிந்ததாக சந்தை தரப்பினர் தெரிவித்துள்ளனர். எனவே உரிய தரம் மற்றும் பயனுள்ள சந்தைப்படுத்தல் மூலம் இலங்கையை ஒரு ஆடை சந்தை மையமாக மாற்ற முடியும் என்று ஆடை தொழிலாளர் துறையினர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்கள். தற்போது இலங்கையின் முதலீடுகளை மேற்கொள்வோரின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் இந்த சந்தை அவர்களுக்கு விரிவாக்க முடியும் என்றும் சந்தை தரப்பினர் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையின் கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்துவதையும் கடல் பேரழிவுகள் அல்லது அவசர நிலைகளில் உடனடியாக பதிலளிப்பதை உறுதிப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு அவசர அழைப்பு இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படப்பியல் திணைக்களம் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுத்தப்படும் அவசர அழைப்பு இலக்கமாக நூற்றி ஆறை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த இலக்கத்துக்கு அழைத்தால் பொதுமக்கள் நேரடியாக கடற்படையினர் திணைக்களத்தின் செயற்பாட்டு மையத்துடன் தொடர்பு கொண்டு அவசர சூழ்நிலைகளை தெரிவிக்க முடியும். இந்த புதிய அவசர அழைப்பு இலக்கத்தின் மூலமாக பதிலளிக்கும் காலத்தை குறைத்து கடல்சார் பேரழிவுக்கான ஒருங்கிணைப்பு மேம்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கமாகும். அமெரிக்க எஃப்பிஐ உளவு பிரிவு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் வெளியான அறிக்கையானது இலங்கை அரசாங்கத்துக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாக்குதலின் பின்னணி குறித்து பல தகவல்களை எஃப்பிஐ அதிகாரிகள் வெளிப்படுத்தியுள்ளதுடன் இது எழுபத்தி ஒரு பக்கங்கள் கொண்ட அறிக்கையாக காணப்படுகிறது. இந்த சிறப்பு எஃப்பிஐ குழுவுக்கு தலைமை தாங்கிய சிறப்பு அதிகாரிகளான மெர்லின் ஆர் குட்வின் பயங்கரவாத குற்றங்கள் மற்றும் அமெரிக்காவிற்கு வெளியே நடத்தப்பட்ட குற்றங்கள் உட்பட கூட்டாட்சி குற்றவியல் மீறல்கள் குறித்த விசாரணைகளை நடத்தியுள்ளார்கள். வெளியான குறித்த எஃப்பிஐ அறிக்கையில் தாக்குதலுக்கு முன்பு ஹஷான் முகமது ஹாஷிம், முகமது ஹாஷிம், முகமது சர்ஜான் அல்லது சார்ஜான் ஹாஷிம் ஆகியோர் இதற்கு மூளையாக செயற்பட்டவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது.
இவர்கள் சிரியாவில் உள்ள ஐஎஸ்ஐஎஸ் தலைமையுடன் நேரடியாக தொடர்பு கொண்டுள்ளதாகவும் ஐஎஸ்ஐஎஸ் துணை அமைப்பாக செயற்பட ஒப்புதல் பெற்றுள்ளதாகவும் சார்ஜான் தொடர்பில் எஃப்பிஐ வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்படுகிறது. இது இவ்வாறு இருக்க உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அண்மையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதோடு விசாரணைகள் மூலம் பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இவை அனைத்தும் குறித்த சில சாரோடு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டு விடுமோ என்ற சந்தேகம் இருப்பது போலதான் அமெரிக்காவிற்கு அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ஒரு குழப்பம் இருப்பதாக சர்வதேசம் கருதுகிறது. நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து மதுபான சாலைகளும் நேற்று மூடப்பட்டுள்ளன. இந்த காலப்பகுதியில் திறக்கப்படும் மதுபான சாலைகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மதுவரி திணைக்களம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. இதேவேளை தமிழ் சிங்கள புத்தாண்டு காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் சட்டவிரோத மதுபான சாலையில் மற்றும் போதைப்பொருள் விநியோகத்தினை தடுக்கும் வகையில் கடந்த மூன்றாம் தேதி முதல் சுற்றுவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன்படி நேற்று வரை ஆயிரத்தி முன்னூற்றி இருபது சுற்றுவளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த சுற்றுவளைப்பு நடவடிக்கை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை முன்னெடுக்கப்பட உள்ளதாக அந்த திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கு குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் தலைவராக ஜனாதிபதி சட்டத்தரணி ரியான்சி அரசு குலரட்ன நியமிக்கப்பட்டுள்ளதாக நீதியமைச்சர் தெரிவித்துள்ளது. மே மாத தொடக்கத்தில் குறித்த நடவடிக்கைகளுக்காக பொதுமக்கள் மற்றும் சிவில் சமூகத்தினர் கருத்துக்களை பெற திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் முதல் முறையாக இந்து மதம் மற்றும் இந்துக்கள் குறித்து அவதூறு பேசினாலோ வேறு சூழலை கெடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டாலோ கடும் தண்டனை விதிக்கும் சட்ட யாப்பு ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் இருபத்தி ஐந்து லட்சத்துக்கு மேலான இந்துக்கள் வசித்து வருகின்றார்கள். பல்வேறு முக்கிய பொறுப்புகளிலும் உள்ளார்கள். அந்த வகையில் அமெரிக்காவில் முக்கிய மாகாணங்களில் ஒன்றாக ஜார்ஜியாவில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்து மக்கள் வசித்து வருகின்றார்கள். இந்த மாகாணத்தில் குடியரசுக் கட்சி சார்பில் சுவாண்டிக்டில் கிளியரன் டிக்சன், ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த ஜோசன் ஸ்டீஃபன், இமானுவேல் ஜோன்ஸ் ஆகியோர் இணைந்து குறித்த சட்ட யாப்பை செனட் சபையில் அறிமுகம் செய்துள்ளார்கள். உலகில் நூறு கோடிக்கு மேலானவர்கள் பின்பற்றும் இந்து மதம் என்றும் இது உலகின் பழமையான மதங்களில் ஒன்று என்றும் தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த சட்ட யாப்பு மதம், இனம், நிறம், அயல் நாட்டவர்கள் என்ற வேறுபாட்டை தடை செய்யும் சட்டங்களில் கீழ் வரும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தொண்ணூறு நாட்களின் பின்னர் இலங்கைக்கு மீண்டும் காத்திருக்கும் ஆபத்து. இலங்கையில் கடல்சார் பேரழிவுகள் மற்றும் அவசர நிலை குறித்து விடுவிக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. அனுராவை பதற வைத்த அமெரிக்கா எஃப்பிஐ உளவு பிரிவின் அதிரடி நடவடிக்கை. மீறினால் பாயப்போகும் சட்டம். மதுபான சாலைகள் தொடர்பில் வெளியான எச்சரிக்கை. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய எடுக்கப்பட முக்கிய தீர்மானம். அமெரிக்காவில் இந்துக்கள் சார்பில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்ட அதிரடி சட்டம்.